இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன வேணா பண்ணிக்கலாம். பாய்.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1 கிலோ கேசரி செய்கிறோங்க. 1 கிலோ கேசரி, 5 கிலோ தக்காளி ரைஸ் செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டோம். அதனால எல்லாம் இது எல்லாம் செஞ்சு சமைச்சி கொடுக்குறோங்க. செம்ம டேஸ்ட்டில் இந்த கேசரி இருந்துச்சு. இது வந்து தனியாக வீடியோ போடுறோம் பாருங்கள். சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களுக்கு ஏதாவது செய்யும்போது தான் அந்த ஒரு ரியல் ஃபீலிங், அந்த மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நான் எப்போவுமே கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது முடிஞ்சதை செய்வோம். இந்த வருஷம் நான் தக்காளி சாப்பாடு செய்ய முடிஞ்சது செஞ்சு கொடுக்குறோம் பாருங்கள். வாழ்நாளில் நம்மளால் முடிஞ்ச உதவியை யாருக்காவது செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் அந்த கொஞ்சமாவது மனசில் நமக்கு ஒரு திருப்தி சந்தோஷம் இருக்கும். அவ்வளோதாங்க, கேசரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தக்காளி சாப்பாடு செஞ்சுருக்கோம். இதெல்லாம் தனித்தனியாக நான் வீடியோவாக போடுறேன் பாருங்கள். சாப்பாடு 5 கிலோ ரைஸ் செஞ்சுருக்கேங்க. லாஸ்ட் இயர்லாம் கொஞ்சம் பேருக்கு பிரியாணியெல்லாம் செஞ்சு கொடுத்தோம். ஆனால் இந்த வருஷம் தக்காளி சாப்பாடு தாங்க முடிஞ்சது. அதனால இது செஞ்சுருக்கோம். இதெல்லாம் இப்போ பார்சல் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் கவர் போட்டாச்சு. எல்லாம் பார்சல் பண்ணி எடுத்து வைக்கிறோம். எல்லாம் பேக் பண்ணுவாங்க பாருங்கள் பிள்ளைங்க. பேக் பண்ணி ரெடி ஆயிருங்க. வாட்ரு பாட்டிலும் வச்சு இது அவங்களுக்கு கொடுக்குறவங்களுக்கு சேஞ்சு வந்து 10 ருபீஸ் 20 ருபீஸ் அந்த மாதிரி சேஞ்ச் எடுத்துட்டோங்க. ஒவ்வொருத்தருக்கும் கையில் இருக்கிறத கொடுத்தோம். சில பேர்த்துக்கு வந்து சாப்பாடு தீர்ந்தோன்னே சில பேர் வந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாட்டுக்கான பணம் மட்டும் கொடுத்தோம். கொஞ்சம் வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.
நம்ம வாழ்நாளில் கொஞ்சம் கொஞ்சம் இப்படி ஏதாவது முடியாதவங்களுக்கு நம்ம செஞ்சால் அது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. நமக்கு மனசு நிம்மதியாக இருக்கும். அவங்களுக்கு செஞ்சோமேங்கிற ஒரு திருப்தி, ஒரு வேளை அவங்க பசியோடு இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கலாம். அது ஒரு சந்தோஷம் இருக்கும். அதுக்காக தாங்க இதெல்லாம் செய்கிறது. ஒரு சிலர் ரெண்டு ரெண்டு பார்சல் கேட்டாங்க, கொடுத்தோம். எங்கள் பர்த்டேவை நாங்கள் ஏதோ ஹோட்டல்லலாம் போய் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் இப்படி பண்ணது தான் எங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாக, அது ஒரு சந்தோஷமாக இருக்குது. அவங்கெல்லாம் வந்து அவங்க வாழ்த்து சொல்கிறதே நல்லா இருந்துச்சு. அதனால நாங்கள் இது ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நிறையா செஞ்சுருக்கோம் ஒவ்வொரு வருஷமும். ஆனால் நிறைய பேர்த்துக்கு செய்யலை. இந்த முறை தான் நான் நிறைய பேர்த்துக்கு செஞ்சுருக்கேன். அடுத்த முறை இன்னும் கடவுள் வந்து வாய்ப்பு கொடுத்தா பிரியாணியாவது கொடுக்கலாம். இந்த முறை தக்காளி சாதம் கொடுத்துருக்கோம். நிறைய செய்யணுன்னு ஆசை இருக்குது. ஆனால் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கம்மியாக தான் இருக்குது. இருக்கிறத நம்ம செய்யலாம், அவ்வளோதான். அது நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை ஷேர் பண்ணிக்கிறோம்.